திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை எழுபத்தி நான்காவது திருத்தலைப்பு தலைவி தோழிக்கு உரைத்தல். முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். வேதாந்த நிலையோடு சித்தாந்த நிலையும் மேவும் போது நடம் நான் காணல் வேண்டும் நாதாந்த திருவீதி நடப்பாயோ தோழி நடவாமல் என் மொழி கடப்பாயோ தோழி தொம்பத உருவோடு தத்பத வெளியில் தோன்ற சிபத நடம் நான் காணல் வேண்டும் எம்பதமாகி இசைவாயோ தோழி இசையாமல் வீணிலே அசைவாயோ தோழி சின்மய வெளியிடை தன்மயமாகி திகழும் போது நடம் நான் காணல் வேண்டும் என்மயமாகி இருப்பாயோ தோழி இச்சை மயமாயிருப்பாயோ தோழி நவநிலை மேற்பரநாத தலத்தே ஞான திருநடம் நான் காணல் வேண்டும் அவுன திருவீதி வருவாயோ தோழி வாராமல் வீண் பழி தருவாயோ தோழி ஆறாறு கப்பூரமாகும் பொதுவில் அதுவதுவா நடம் நான் காணல் வேண்டுமேறாமல் இழியாமல் இருப்பாயோ தோழி ஏறி இழிந்திங்கிறப்பாயோ தோழி ஏறி இழிந்திங்கிறப்பாயோ தோழி. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.